இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
5-6 பைக்கில் ஒரு 30 பேர் கொண்ட கும்பல் வந்தாங்க. A1 accused எல்லாத்துக்கும் 2-3 கொலை கேஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தா தெரியும்.
உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன், வெளியே வா. சிறுவனை தாக்கிய கடத்தல் கும்பல், தட்டி கேட்ட இளம் வழக்கறிஞர், நள்ளிரவில் பறந்த பெட்ரோல் குண்டுகள், வெடவெடக்கும் உப்பு நகரம்.
பெட்ரோல் குண்டு வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 10 குண்டு வீச ஆரம்பிச்சிட்டாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு அருகே உள்ள ராஜு நகர் 3வது தெருவைச் சேர்ந்தவர் வெள்ளத்துறை. இவரது மகன் மாரி செல்வம். 30 வயது மதிக்கத்தக்க இவர் தூத்துக்குடி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கோவில்பட்டி பகுதியில் ரேஷன் அரிசி கடத்துவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ரேஷன் அரிசி மூட்டைகளை குடோனில் இருந்து கடத்தும் கும்பல் அதனை கேரளா போன்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. இதனிடையே ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலைச் சேர்ந்த பாம்பு கார்த்திக் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராஜீவ் நகரைச் சேர்ந்த லட்சுமணன் என்ற சிறுவனை வீடுகளில் இருந்து ரேஷன் அரிசி வாங்கி தருவதற்கு கட்டாயப்படுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு லட்சுமணன் மறுக்கவே அவரை தன்னுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து பாம்பு கார்த்திக் சரமாரியாக தாக்கியுள்ளார். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த வழக்கறிஞர் மாரிசெல்வம் பாம்பு கார்த்திக்கை தொடர்பு கொண்டு எதற்காக சிறுவன் லட்சுமணனை அடித்தாய் என கேள்வி கேட்டுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் மாரிசெல்வம் பேச்சால் ஆத்திரமடைந்த பாம்பு கார்த்தி அவரை நள்ளிரவு நேரத்தில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அதிகாலை நேரத்தில் பாம்பு கார்த்திக் தலைமையில் 4 கார்கள் மற்றும் 2 பைக்குகளில் வந்த 20க்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் வழக்கறிஞர் மாரிசெல்வத்தின் வீட்டின் கதவை தட்டியுள்ளனர். இத்தகைய சூழலில் வீட்டுக்குள் இருந்த மாரிசெல்வம் கதவை திறந்து வெளியே வந்துள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த 10க்கும் மேற்பட்ட பெட்ரோல் குண்டுகளை மாரிசெல்வத்தின் வீட்டின் மீது வீசியுள்ளது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சி அடைந்த மாரிசெல்வம் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்த சமயத்தில் அந்த கும்பல் தங்களுடைய வாகனங்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது. மேலும் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் வீட்டின் முன்பகுதியில் உள்ள கிரில் கம்பிகள் வழியாக வீட்டுக்குள் விழுந்தன. இதனால் வீட்டுக்குள் இருந்த பாதி பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாரிசெல்வம் இச்சம்பவம் குறித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதற்கான தடயங்களை சேகரித்து இது தொடர்பான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரேஷன் அரிசி கடத்தல் தொழில் கொடிகட்டி பறக்கிறது.
இதில் ஏற்கனவே பல்வேறு குழுக்களிடையே தொழில் போட்டிகளும் பகைகளும் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் ரேஷன் அரிசி கடத்துவதற்காக சிறுவனை கட்டாயப்படுத்திய சம்பவத்தில் தட்டி கேட்ட கோவில்பட்டி வழக்கறிஞர் மாரிசெல்வம் மீட்டின் மீது கூலிப்படை கும்பல் பெட்ரோல் குண்டு வீசி கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் மாரிச்செல்வம். நான் ராஜநகர் மூணாம் தெருவில் குடியிருந்து வருதேன். நம்ம கோயில்பட்டி சேர்ந்த காஞ்சியை சேர்ந்த பாம்பு கார்த்தி மற்றும் மலையை சேர்ந்த பொன்ராசா, அப்புறம் கேண்டீன் முருகன் மகன் கற்பகராஜா, கற்பக பிரகாஷ், இவங்கெல்லாம் என்ன கோயில் thoothukudi மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி கட்டுறாங்க, கேரளாக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளாக நடக்க, ஒரு வருஷமாக நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து போன வாரம் பார்த்திங்கன்னா தம்பியோட ஃப்ரெண்டை வந்து அடித்து அரிசி எடுத்துருந்தோம், அரிசி எடுத்து தரலை. அதுக்கே அவனை அடிக்காங்க. அவனை அடிக்கும்போது அது என் தகவலுக்கு வருது. நான் அப்போ நான் வந்து பாம்பு கார்த்திகை நேற்று மதியம் போல் போன் அடித்து, எதுக்கு தம்பியை சின்ன பையன்லாம் அடிக்கிங்க, ஆளை விட்டு அடிக்கிங்க, திருநெல்வேலிலேருந்து ஆளை கூட்டு வந்து அடிக்காங்க. இப்போ அரிசி எப்படின்னா இங்கே இல்லாமல் திருநெல்வேலியில் இந்த கொலைகேஸ் உள்ளவங்களை ஃபுல்லாக கூப்பிட்டு வந்து இங்கே ரூம் எடுத்து தங்க வச்சு கோயில்பட்டிக்கு ஒரு 30 பேர், விருதுநகருக்கு ஒரு 50 பேரை விட்டு பிறக்கி எடுக்காங்க. அவங்க எல்லாமே அக்யூஸ்டு, A1 accused, எல்லாத்துக்கும் 2-3 கொலைகேஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தா தெரியும், வந்தவங்க ஃபுல்லாக எல்லாம் 3-3 கொலைகேஸ் இருக்குது. அப்போ அவங்கள விட்டு ஒரு பையனை மிரட்டி அடிக்காங்க. அந்த தகவல் நமக்கு வருது. அப்புறம் பாம்பு கார்த்திக்கு நான் போன நேற்று மதியம் போன அடித்து இது மாதிரி யாரையும் அடித்தா தம்பி, யாரையும் அடிக்காத, சின்ன பையனை அடிக்காத நான் சொல்லுதேன். அதுக்கு நான் ஃபோனில் போட்டு பேசுனதுக்காண்டி நேற்று நைட்டு ஒரு மணிக்கு போல் ஃபோன் போட்டான், வீட்டுக்கு வாடா அப்படின்னு. அப்போ நீ வீட்டுக்கு வாடா பார்த்து கொடு அப்படின்னு நான் சொன்னேன். எப்பவும் போல் பேசுவான்னு நினச்சி நானும் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு மணிக்கு மேலே 2 மணிக்கு போல் ஒரு 30 பேர் ஒரு 4 காரில், ஒரு இனோவா காரு, பொன்ராசா காரு, பில்கேட்ஸ்னு ஒரு கார் இருக்கும் இனோவா, அந்த காரு, அப்புறம் கயத்தாரை சேர்ந்த நரசிம்மாவோட ஒலிரோ காரு, அப்புறம் பாம்பு கார்த்தியோட இரண்டு காரு, ஒரு 5-6 பைக்கில் ஒரு 30 பேர் கொண்ட கும்பல் வந்தாங்க. வந்து கதவை தட்டினாங்க. அப்போ நான் யாருன்னு பார்த்தேன், பாம்பு கார்த்தி இருந்தால் என்ன கார்த்தி என்ன உள்ளவான்னு கூப்பிட்டேன். அப்படிங்கும்போது நான் கூப்பிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை திறந்துட்டு இருந்தேன், உள்ளவா கார்த்தி. அப்போ நான் பக்கத்துல எல்லாம் கரண்ட் போயிருந்துச்சி. அப்போ இங்கிட்ட எல்லாம் ஒரு 20-30 பேர் இருந்தாங்க. அப்போ ஏன்டா நான் எல்லாத்தையும் எட்டி பார்த்தேன், யார் யார் இருக்கான்னு பார்த்தேன். எல்லாம் மலையை சேர்ந்த வீரஜநகர், கயத்தாறு, திருநெல்வேலி டீம் எல்லாம் கூலிப்பட ஒரு 10 பேர் இருந்தாங்க எல்லாமே. அப்போ எல்லாம் மூஞ்சியும் பார்த்துட்டு இருக்கும்போது பட்டு பட்டுன்னு பெட்ரோல் குண்டு வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 10 குண்டு வீச ஆரம்பிச்சிட்டாங்க. அருவோட வந்தாங்க. நான் வெளியே திறக்கக்கூடியும் எல்லாம் ஓடிட்டாங்க. மடி நான் வெளியே திறந்து வரேன், போலீஸும் அடிக்கணும் எல்லாம் ஓடிட்டாங்க. இங்கே முடிச்சுட்டு மட்டும் ஊத்துப்பட்டில் போய் நம்ம சொந்தமாக தோட்டத்தில் ஒரு தோசை தெரிஞ்சு அதையும் பெட்ரோல் கொண்டு வீசி அதையும் எரிச்சிட்டாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா கூடிய இது கொலையில் தான் முடியும். அரிசி தொழில் வந்து கோயில் விருதுநகர் மாவட்டம் கோயில்பட்டி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக இவங்க ஃபுல்லாக கேரளா கற்றுறாங்க. டெய்லி 4 லோடு 5 லோடு ஏற்றுறாங்க. ரேஷன் அரிசி ஃபுல்லாக கடத்துறாங்க. இப்படி போயிட்டு இருந்தால் இந்த மாதிரி தான் பாருங்கள். தெரியுது. இதை கேட்டதுக்கு நிலைமையை பாருங்களேன். நான் ரேஷன் அரிசி தடுக்க கூட செய்யல, ஏன்டா ஒருத்தனை அடிக்கணும் தான் கேட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணுதாங்க. இப்படி இன்னும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.